ரொம்ப அற்புதமான மனிதர் என்ன சொல்கிறது அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனே கூட வந்து எல்லா விதமான சௌகரியும் பண்ணி கொடுத்தாரு ஸோ இந்த படத்தை தாடியோடு வந்தார் என்னனே தாடியோடு இருக்கீங்க ஜிபி ஊற்றினே அடையாளம் தெரியாதுனே அப்படின்னு எனக்கு பயந்துட்டேன் அப்புறம் தான் வந்து இந்த டிவி ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டுருக்குது ஓகே நான் மக்களுக்கு கொஞ்சம் ரிஜிஸ்ட் ஆகிருப்பார் பரவாயில்ல தாடியோடையும் நடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த படத்தில் அண்ணன் நடிச்சிருக்காரு இதா பே கேக்கணுமா கேட்டு எஸ் அண்ணா एक्चुअली ஐ ஹேவ் ஒன் क्वेश्चन ஃபார் யூ இப்போலாம் एक्चुअली போ சர்வீஸே இல்ல பட் உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர்ஸ் வந்துட்டே இருக்கு லெட்டர் இன்னும் நிறைய வரதா இது எனக்கு என்ன லெட்டர் படிக்க நேரம் இல்ல இல்ல அவங்க கேட்டது போஸ்ட் பாக்ஸ் கிடையாது போஸ்ட்மேன் கிடையாது போஸ்ட் சர்வீஸே கிடையாது உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர் வருது உங்களுக்கு நீங்களே எழுதி போட்டுக்கிறீங்களா இல்ல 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 எனக்கு உண்மையான லெட்டர் தான் வருது சார் அது உண்மையா அது யார் கொண்டு வந்து கொடுக்கறாங்கன்னு கேக்குறேன் நானே போஸ்ட்மேன் போஸ்ட் என்ன சொன்னாருன்னா ஏன்னா குப்பை கிப்பை எல்லாம் அனுப்புறாங்க எல்லா போஸ்ட்லயும் இதான் இருந்தா சில வான் பண்றாங்கன்னு பெரிய அதிகாரியை கூப்பிட்டு என்ன பேசினாங்க சரி சரி நான் வீடியோல சொல்லி கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு மட்டும் போஸ்ட் சர்வீஸ் ஒர்க் ஆயிட்டு இருக்கு இல்ல போஸ்ட் லாஸ்ட் தெரியுமா கவர்மெண்ட் உங்களால இல்ல சார் இப்ப எல்லாமே வாட்ஸ்அப் அது போனதுக்கு அப்புறம் இந்த ரட்டுங்கிற யாருமே இப்ப படிச்சு கிடையாது இப்ப இந்த ரட்டுங்கிற படிக்க வச்சதுல வந்து எனக்கு சந்தோஷம் எனக்கு இப்ப எவ்வளவு ரட்டர் இருக்கு ஆனா இன்னைக்கு கூட நான்

அடுத்து ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சு ஒரு டேஸ் ஒரு டேட் வேணும் அப்படின்னு என்ன கடா கூப்பிடறதும் கூப்பிடுறீங்க இவ்வளோ அப்புறம் பிச்சு கிச்சு இந்த படத்துக்குள்ளே வந்தாரு இன்னைக்கு பெங்களூரில் வந்து மகாராஜன் திரைப்படத்துக்காக விருது வாங்க போயிருக்காரு அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஆமாம் ஸோ சரி இந்த படத்தில் நடிச்ச அனுபவம் அவங்க உங்களை ட்ராக்கிங் பண்ணதை விடுங்க ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த படத்தில் இருந்தாங்க அவங்களாம் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க பாசமாக இருந்தாங்க

நம்ம ரெண்டு பேரும் அந்த அந்த காவேரிக்காரர் கிராஸ் பண்ணும் போது பாத்துட்டே சார் ஒரு மூணு டைம் கிராஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன் நாலாவது டைம் பார்த்தா நீங்க எங்கேயோ போயிட்டீங்க நம்ம வீட்டு டிஸ்கஷன் போட்டிருந்தோம் அப்ப வந்து கேட்டேன் உங்க வீட்டுல இருந்து எதாவது குழம்பு எல்லாம் கொண்டு வாங்க கொண்டு வரேன் சார் கொண்டு வரேன் சார் என்னங்க நான் யார்ட்டையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு கூட சொல்ல மாட்டேங்க என்னதான் கூப்பிடுவாங்க நான் பரவாயில்லைங்கன்னு சொல்லுவேன் நான் சாப்பிட வர்றேங்கன்னு சொன்னாலும் கூப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு கேப்பேன் இல்ல சார் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு சார் என்ன காரணமா இருக்குன்னு அப்படியே விட்டுட்டேன் சரி ஃபர்ஸ்ட் அந்த காரணத்தை சொல்லிடுங்க ஏன் வீட்டுக்கு என்ன சாப்பிட காரணத்தை சொல்லிருங்க அதுக்கப்புறம் படத்தை பத்தி பேசுவோம் எல்லாருக்கும் வணக்கம் எதுக்கு சாப்பிட கூப்பிள்ளைன்னா நானும் இப்ப இருக்கும் போது நானும் சுசீரன் சார்லாம் ஒன்னா தான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில சொல்லிட்டேன் அடுத்து இவர் வெளிநாடு அப்படி பண்ணாரு ஹிட்டு நான் மாதிரி பண்ணாரு ஹிட்டு நான் அப்படியே இருந்துகிட்டே இருக்கேன் அசனாக இருக்கேன் ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது வீட்டில் பிரச்சனை நடக்கும் வீட்டில் பட லெலிஸ் ஆனாலும் பிரச்சனை நடக்குது இவர் வந்தா இருந்தால் எவ்வளவு பிரச்சனை நடக்கும் அந்த பாடி நாடு இட்டு அவர் ஒரு படம் சுஜீந்தர்னு பேப்பர் வந்தாலும் என்னை சு பேர பதத்திற்கு என்னை பாப்பா நான் அப்படியே டக்குன்னு பார்க்கறது தான் இருந்துருவேன் இவர் வேற ஓயாம படம் போட்டாரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு படம் பண்ணான்னு வரல சரத சரதா படம் பண்றாரு சாருங்கிறது வீட்டுல பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தினார் இவரு அதனால நான் கூப்பிடுறேன் கூப்பிட மாட்டேங்கிறது சொல்லியிருந்தேன் இல்ல இது வந்து காமெடியா சொல்றேன் மத்தபடி ஒரு தடவை இருந்தாலும் அதே காமெடியா சொல்றேன் கண்டிப்பா சார் இல்லை அது வீட்டில் கூட சொல்லுவாங்க நீ வந்து நீ யாரை பார்த்து வேகமான படம் பண்ணணும் தெரிஞ்சீங்கன்னா சார் பாரு ஒன்று இருந்தாலும் பண்ணியா அப்படின்னு பாரு அந்த எனக்கு வந்து ஒரு மறைமுகமா என்னோட நண்பராக இருந்தாலும் என்னோட ஒரு குருநாதர்மா இருந்தா அவரு இந்த படத்தில் நான் நடிக்கிற ரொம்ப சந்தோஷப்படுறேன் ரொம்ப ரொம்ப நீ கூட்டம் மகிழ்ச்சி சார்